சுங்குவாச்சத்திரத்துல இன்னைக்கு நம்ம தளபதி விஜய் அவர்கள் பேசின உரை அப்படிங்கிறது பேசும் பொருளாக மாறி இருக்கு. திமுகவை அலற விட்டுருக்கு. உள்ள இருக்கிற ஒரு ஒரு நபர்களும் கதறிட்டு இருக்காங்க. ஏ பேசாம இருங்க, நான் இன்னும் பேச விமர்சனம் பண்ணவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள நீங்க அழற சத்தம் கேக்குது. உங்களுடைய மன்னர்களுக்கு ஏதாவது கர்ச்சிஃப் இருந்தா கொடுங்க, முகத்தெல்லாம் நல்லா தொடச்சிக்கிட்டு ஃப்ரெஷ்ஷா உட்காரட்டும் அப்படிங்கிற வரைக்கும் மட்டமா தரமா கலாய்ச்சி தள்ளாரு விஜய் அவர்கள். என்ன நடந்திருக்கு, அவர் எப்படி பேசினாரு, என்னெல்லாம் பேசினாரு அப்படிங்கறத நான் திரும்பவும் அப்படியே உங்களுக்கு எல்லாம் ஒப்பிக்க போறது கிடையாது. பட் அந்த விஷயங்கள்ல எது ரொம்ப அழுத்தம் திருத்தமா அவர் சொன்ன விஷயங்கள் எது நல்லா இருந்துச்சு, அவர் இன்னும் இதை இன்னும் அழுத்தமா சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களை டீகோட் பண்ணுவோம். மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. அண்ணா அவர்கள் பிறந்த ஊர் காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லி அவருடைய உரையை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. எம்ஜிஆரை பத்தி நிறைய சொல்றாரு. இதுல ஊம குத்து ஒருத்தருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்ஃபார்மா எடப்பாடியார் அவர்களுக்கு. ஊம குத்துங்கிற தீபிகா நீ பொசுக்குன்னு என்ன நீ அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்சல்யூட்லி அவர் அப்படிதாங்க பேசியிருந்தாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணா அவர்களை எம்ஜிஆர் ரெட்டை இலை அப்படின்னு சொல்லி அந்த கட்சி அப்படின்னு சொல்லி வரும்போது அவருடைய புகைப்படத்தையே அங்க வச்சிருந்தாரு, அவர் கட்சி கொடியிலேயே வச்சிருந்தாரு. இப்படியெல்லாம் ஒரு கட்சியை கொண்டு வந்து இப்ப ஒருத்தர் கையில எப்படி போயிட்டு இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சொன்னா அது யார சொல்றாரு, என்னையா சொல்றாரு? இல்லையே, எடப்பாடியார தான் அழுத்தமா ஊம குத்து குத்துறாரு. சோ அவர் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது தரமா இருந்துச்சு. இப்போ எனக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான ஒரு முரணோ இல்ல வாய்க்கா தகராறோ ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவங்க நம்மள அப்படி நினைக்கிறாங்க, நம்மளா அப்படி நினைக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா பயங்கர கேஷுவலா தான் விஜய் அவர்கள் சொன்னாரு. ஆனா இதுல எடப்பாடிக்கு செம்ம காண்டா இருந்திருக்கும். நான் பாட்டுக்கும் செவனேன்னு இருக்கேன், இவர் வந்து யாரெல்லாம் ஆண்டுட்டு இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாசகம் முன்னாடி சொல்லியிருந்தாரு. அதை வந்து யார் ஆடுறான்னு கூடவா தெரியாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி அதுக்கு வந்து ஒரு ரிப்ளை கொடுத்திருந்தாரு. அண்ட் நடுவுல கரூர் இஷ்யூ அப்படிங்கும்போது கொஞ்சம் கை கோர்க்கும் விதமா போயிட்டு கடைசியில என்னென்னவோ ட்ரை பண்ணி இங்க பாருங்க, பிஜேபி கூட நீங்க இருக்கிறீங்க, உங்க கூட நான் வர முடியாது, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் அழுத்தம் திருத்தமா உங்க கூட கூட்டணிக்கு வர முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இபிஎஸ் அந்த பேச்சையே டோட்டலா மாத்திட்டாரு. அண்ட் நாங்க வரமாட்டோம், இது இறுதியான முடிவு, உறுதியான முடிவு அப்படிங்கிறத இன்னைக்கும் கால் ஊன்றி நிக்கிறாரு விஜய். சோ இப்போ ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல மட்டும்தான் போட்டி, ஒன்னு திமுக, இன்னொன்னு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கறது தெள்ள தெளிவா விஜய் திரும்பவும் ரீகால் பண்ணி கலெக்ட் பண்ணி அழுத்தமா ஸ்டீல் ஓட்டி ஸ்டாம்ப் ஓட்டிட்டாரு அப்படிங்கிறதையும் மாற்று கருத்து கிடையாது. இதுல நம்ம யோசிக்க வேண்டிய முக்கியமா பேச வேண்டிய விஷயம் சீமான். சீமானுக்கு சின்ன உமுகத்து கிடையாது, செம்ம வச்சு செஞ்சு கிழிச்சு விட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தற்கொலைங்கிற ஒரு வார்த்தை தமிழக வெற்றி கழகம் அதை சார்ந்த நபர்கள், முக்கியமா இளைஞர்கள் பட்டாளம் அதிக அளவுல கூடி இருக்கிற கட்சி அப்படின்னு பார்த்தா தமிழக வெற்றி கழகம். அப்சல்யூட்லி கரெக்ட் தானே. இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்ட அந்த ஒரு அரங்கத்துல கூடியிருந்தாங்க. என்னால நேர்ல எல்லாரையும் எல்லா இடங்களுக்கும் வந்து பார்க்கணும் அப்படிங்கறது ஆசைதான். ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்காத சூழ்நிலையில தான் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் எல்லாரும் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்ன விஜய் அவர்களை பார்க்கும்போது குட்டியா மனசுல ஒரு வருத்தம், எப்படியெல்லாம் இருந்த மனுஷன் ச்சே இப்ப பாரு அப்படிங்கிற மாதிரி. கரெக்ட் தானே? இந்நேரத்துக்குங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசம் ஆயிருக்குமா இந்த டைம்ல ஒரு ஏழு எட்டு தொகுதிகளை முடிச்சிருப்பாரு அவரு, ஏழு எட்டு டிஸ்ட்ரிக்ஸை முடிச்சிருப்பாரு. பிரச்சாரம் சூப்பரா பண்ணி கலக்கிட்டு இருந்திருப்பாரு. வாரம் வாரம் சனிக்கிழமை ஆனா அப்பா அப்படின்னு இருந்திருக்கும். அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ ஒரு டாபிக் இருந்திருக்கும். டெய்லி அவர் வந்து ஒரு மனசுல நிக்கிற மாதிரியே இருந்திருப்பாரு. அந்த ஒரு வாரம் அந்த கேப்பு, அந்த ஒரு வாரம் அந்த கேப்பு, திரும்ப திமுகவை கதற விடுறது, அன்னைக்கு அன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காமிச்சு அவருடைய அந்த கட்சியினுடைய பேஸ்மெண்ட் இருக்குல்ல, அது இன்னும் ஸ்ட்ராங் பண்ணியிருப்பாரு. இந்த ஒன்றரை மாசம் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியலான ஒரு மந்த், ரொம்ப தேவை தமிழக வெற்றி கழகத்துக்கு ரொம்ப தேவை. ஆனா அது வந்து மொத்தமா உடஞ்சி சுக்குநூறா போச்சுன்னா அதை பத்தி நம்ம திரும்ப பேச வேண்டாம். பட் அந்த காரணம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ இந்த சூழ்நிலையில அவரால் இன்னும் வெளியே போக முடியல அப்படின்னாலும் என்னவோ ஒரு விதத்துல மக்களை பார்க்கணும், மக்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கறத மட்டும் டிசைட் பண்ணியிருக்காரு. அந்த ரெண்டாயிரம் நபர்கள் நான் சொன்னேன்ல, அதுல ஏறக்குறைய மினிமமா அவங்க ஒரு ஒரு நபர்களையும் எடுத்து சூஸ் பண்ணி பார்க்கணும்னா அட்லீஸ்ட் ஃபார் வைல் அவங்க டிகிரிஸ் அதை முடிச்சிருப்பாங்க. ஒரு படிச்ச ஓரளவுக்கு கையில டிகிரி வச்சிருக்கிற வேலை செய்யறவங்களோ இல்ல படிக்கிறவங்களோ என்னவா இருந்தாலும் இவங்களை தற்கொலை அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு பேசுறது சரியா? முதல்ல யார் ஆரம்பிச்சா? அனில் குஞ்சு, ஆஹ் ஆம குஞ்சு, இந்த மாதிரி எல்லாம் அப்படியே வந்தாரு. வந்து அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு? தற்கொலை பயலுக அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. இந்த வார்த்தைகள்லாம் முதல்ல யூஸ் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான், சீமான் அவர்கள் தான். அப்புறம் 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 தான் அப்படியே அதை புடிச்சுக்கிட்டு அப்படியே புடிச்சு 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 அப்படியே ஒரு ஒரு பாட்டா கழட்டிட்டு போயிட்டு திமுகவுல முக்கிய புள்ளிகள், நாங்கெல்லாம் பெரிய நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க ஸ்டேஜ்ல நிற்கும் போது அவங்க அவங்களும் பேசி இதை வந்து அப்படியே ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க. ஒரு பக்கம் சங்கி, இன்னொரு பக்கம் வந்து தற்கூரிகள். பிஜேபி பக்கம் பேசினா சங்கி, இவங்க பக்கம் பேசினா what is the meaning of தற்குறி, what is the meaning of Sanghi? கரெக்டா? இப்போ நீங்க வந்து வந்தே மாதரம் ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப நீங்க வந்து சங்கிகள். இது வந்து என்னது இது? நல்லா யோசிங்க. இது வந்து தேசப்பற்றெல்லாம் கிடையாது. நம்ம இந்தியர்கள், என்னுடைய மண்ணு இந்தியா அப்படின்னு சொல்லி பெருமெல்லாம் வரக்கூடாது. நீ சங்கி அப்படித்தானே முத்திரை குத்துறாங்க. என்ன என்னது இது? ஏதாவது சரி, கண்ட்ரோல் தீபிகா கண்ட்ரோல். என் என்ன வார்த்தைகள்? It's okay, அதை ஒரு பக்கம் தள்ளிடுவோம். தற்கொலை ஒரு ஆள் நல்லா படிச்சிருக்காங்கல்ல, வேலை செய்யறாங்கல்ல, அடுத்த ஜென்ரேஷன்ல ஒரு மாறுதல் ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படின்னா இவங்க கையில தானே எல்லாமே இருக்கு. அந்த எழுபது வயசு எண்பது வயசு அவங்களாம் இன்னும் எத்தனை வருடம் இங்க மண்ணுல இருக்க போறாங்க யோசிச்சு பாருங்க. இன்னும் எத்தனை வருஷம் அதுக்கப்புறம் இப்போ அவங்கெல்லாம் தானே ஒரு கட்சிங்களுக்கு பாரம்பரிய கட்சிகள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி பொங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு ஒரு சேஞ்சுன்னு ஷுவர் ஷார்ட்டா இன்றைக்கு என்னுடைய வார்த்தையை வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, விஜய் அவர்கள் இந்த வாட்டி ஷுவாரா நூத்துக்கு நூறு சதவீதம் அங்க வந்து வேட்பாளரா, இப்போ சிஎம் வேட்பாளரா இருக்கிற அவரு சிஎம் ஆவாரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து முதல் தேர்தல், அவருடைய முதல் களம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாது. அவர் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அவருக்கு கீழே இருக்கிறாங்க பாத்தீங்களா, செகண்ட் லெவல் முக்கிய நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாருக்குமே யாரையுமே மக்களுக்கு அந்த அளவு தெரியாது. பட் இப்போ சோசியல் மீடியாஸ் இருக்கிறதுனால அந்தந்த பேர் அந்தந்த நபர்கள் இப்போ இன்ஸ்டாகிராம் மூலயமாவோ இல்லை சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாவோ ரீல்ஸோ ஷார்ட்ஸோ போட்டு ஓரளவுக்கு ஓகேப்பா இவங்க இதெல்லாம் செய்யறாங்க, இந்த தொகுதியில போல இவங்க முக்கியமான ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி ஓரளவு கொஞ்சம் வருதே தவிர பெரும் அளவுல ஒரு ரீச் அப்படிங்கிறது இல்லை. இன்னும் டைம் எடுக்கும், இன்னும் டைம் எடுக்கும். இவங்களை நம்பலாம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களை நம்பலாம், நம்பி பண்ணலாம். அவர் போயிட்டு சட்டசபையில உட்காருவாரு கன்ஃபார்மா. ஆனா சிஎம் சீட்ல உட்காருவாரா அப்படிங்கிறது சந்தேகம். இன்றைக்கு இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா வருவார். அண்ணாமலை, விஜய் போன்ற நபர்கள் வரணும், வந்தே தீரணும். ஒரு மாற்றம் அப்படிங்கிறது மாறாம இருக்க போறது இல்ல, மாறும், மாறணும். அதை நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுத்ததா இந்த விஷயங்கள் முடியுது. இந்த தற்கொலை விஷயம் பத்தி இவர் வந்து நாசுக்கா யாரை பார்த்து அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா விளாசி விட்டுட்டாரு. திமுகவுல இருக்கிற அதே ஒரு நபர், அங்க எம்எல்ஏவா இருக்கிற நபர் என்ன பண்றாரு, தற்கொலைங்கெல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்கப்பா, திரும்ப ஒரு ஒரு மாதிரி ரீகால் பண்றாரு அவரு. நம்ம லாஸ்ட் வீடியோ எல்லாம் பேசியிருந்தோம் அவரை பத்தி, வீடியோஸே போட்டு பேசியிருந்தோம். அப்படி கூப்பிடாதீங்க, அவங்க நம்ம பசங்கப்பா, ஜென்சி பசங்க எல்லாம் போய் பேசுங்க, அவர்களுடைய மொழியில புரிய வைங்க, திமுகவை பத்தி புரிய வைங்க, திமுக யாருன்னு அவங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு. சரி, யார் என்ன சொன்னாலும் எனக்கு தலைவன் தான்ப்பா பெருசுன்னு அங்க போய் உட்கார்ந்துருக்க வந்துட்டு நீங்க இவரை பத்தி என்னதான் சொன்னாலும் மாறி வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? சரி விடுங்க, அது அவருடைய ஒரு மனசுல ஒரு சந்தோஷமோ ஆனந்தமோ பேசி பார்ப்போம்னு நினைக்கிறாங்க. பட் பிரெயின் வாஷ் ஆகி வருவாங்களான்னா வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது. இதுதான் வந்து இன்னும் நிறைய பேர் நம்மளுக்கு ஆதரவாவே பேச ஆரம்பிச்சிருவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாரு அந்த இடத்துல. தற்கொலைகள் அப்படிங்கிறத யாரை பார்த்து சொல்றீங்க? வக்ஃப் போர்டுக்கு எதிரா நாங்க முதல்ல குரல் கொடுத்தோமே, நாங்க வந்து தற்கொலைகளா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அண்ட் நிறைய விஷயங்கள் பத்தி இப்போ அங்க இருக்கிற பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்னு மக்களுக்காக நாங்க எல்லாரும் கேள்வி கேட்டோம், குரலா ஒழிச்சோம், அவங்க தற்கொலைகளா? இப்படி எல்லாம் மக்களுடைய பிரச்சனை அட்ரஸ் பண்றவங்க தற்கொலை அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு அவரு நேரடியாவே கேட்டிருந்தாரு. இது கூட என்னுடைய கொள்கைகள் இதெல்லாம் இருக்கும், நான் வந்து இதெல்லாம் நான் செய்ய போறேன் மக்களுக்காக அப்படின்னு சொல்லி நான் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன், அதுல நான் உங்களுக்கு குட்டியா ஒரு இன்ட்ரோ மட்டும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாரு. சோ பேசிக்கான நீடு என்னென்ன, ஒரு மனுஷன் இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கான தேவைகள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி தான் அவன் ஓடுறான். சொந்தமா ஒரு வீடு வேணும், எனக்குன்ட்டு வந்து ஒரு நல்ல படிப்பு இருக்கணும், இல்லை என்னுடைய பசங்க நல்லா படிக்கணும், அந்த படிப்பு இருக்கணும், வீடு இருக்கணும். அடுத்தது வந்து வேலை அப்படிங்கிறது, நான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வேலை, வேலைக்கு போகணும் வரணும் அப்படின்னா ஒரு டூ வீலர். எக்ஸாம்பிளுக்கு நான் அந்த கோர்வையில சொல்றேன்.
அந்த டூ வீலர் நான் இன்னும் நல்லா செட்டில் ஆயிட்டேன், நான் நல்லா வேலையெல்லாம் செஞ்சு நான் நல்லா பணம் சம்பாரிச்சுட்டு அடுத்தது ஒரு கார். இதுதான் பேசிக்கான ஒரு லைஃப் நீட்ஸ் இல்ல. உனக்கு ஒரு நாற்பது வயசுல என்ன வேணும், உனக்கு என்ன இருக்கணும், உனக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டா எனக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும், நான் நல்ல வேலையில இருக்கணும், எனக்குன்னு ஒரு கார் இருக்கணும். இதை தாண்டி பெருசா எல்லாருக்கும் என்ன ஆசை இருந்துட போகுது? கிடையாதுல்ல. இப்படிதான் என் பசங்க நல்லா இருக்கணும், என் பசங்க நல்லா படிக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு சொந்தமா வீடு, அவங்களுக்குன்னு ஒரு கார், இதுதான் எல்லாருடைய லைஃப் ஸ்டேஜஸும் இப்படிதான் மூவ் ஆன் ஆகுது இல்லையா? இத ஒரு பேசிக்கா இவங்க உங்களுக்கு எல்லாருக்கும் சொந்தமா ஒரு வீடு அப்படிங்கறதெல்லாம் இருக்கணும். இதுதான் என்னுடைய ஒரு லட்சியம் அப்படிங்கிற மாதிரி அவரு கொடுத்த இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் வரவேற்கத்தக்கது. ரொம்ப சிறப்பா சொல்லியிருந்தாரு. இது நடைமுறைக்கு கண்டிப்பா கொண்டு வந்து நான் ஒரு பெரிய மாற்றம் செய்து காட்டுவேன் அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தாரு. அடுத்ததா அறிவு திருவிழா அப்படின்னு ஒண்ணு நடந்துச்சு. ஆனா எனக்கே ஒரு டை ஒரு டவுட், ஏன் சார் அங்க அறிவு திருவிழா அப்படிங்கிற பேரு, ஒய் சார் அப்படிங்கிறது தான். சோ அந்த இடத்துல விளையாட்டுத்துறை அமைச்சர்கள்லாம் சேர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. செமிஃபைனல்ஸ் வரையும் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே ஒரு கோப்பை அதெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த அறிவு திருவிழா முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகம் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி குமுறலா அவங்க இவங்களை நினைச்சு நினைச்சு டென்ஷன் ஆன திருவிழாவா தான் அது இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சைட் பை சைட் விஜய் செம்மையா தரமா கலாய்ச்சி விட்டாரு. இதுக்கப்புறம் தரமா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான் அப்படின்னு சொல்லி சினிமா பாணியில சில எல்லாம் வந்திருந்தது, ஒரு வார்த்தைகள்லாம் வந்துருந்துச்சு. சோ அதெல்லாம் தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு பல பேர்லாம் சொன்னாங்க. துண்டுச்சீட்டை வச்சு பேசுறாரு அவரு, அதெல்லாம் இல்லாம பேச முடியுமா அப்படின்னு சொல்லி திமுகவினரே பல பேர், அதுக்கு யாருமே பதில் சொல்ல வேணாம். அவங்களுக்கு கீழே இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்களா, அவங்களே பதிவு பண்றாங்க, ஏங்க எங்க தலைவர் வந்து ஒரு துண்டு சீட்டு வச்சு பேசுறாரு, அதை பார்த்து என்ன மாதிரி ஒரு டோன்ல அப்படியே high pitch low pitch modulation gap music அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வச்சு சூப்பரா பேசினாருல, உங்க தலைவர்கிட்ட கரெக்டா கொடுங்களேன், மு க ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கொடுங்களேன், அவர் எப்படி பேசுறாருன்னு பாப்போம். சரி ஓகேங்க, அவருக்கு வயசாயிடுச்சு, அவரை விட்டுருங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கொடுங்க, அவர் எப்படி பேசுறாருன்னு பாப்போமா அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் வந்து சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல பிளாஸ்ட் எல்லாம் சினிமாக்காரன் பாவன் அந்த வார்த்தை அவரும் அதுக்கு பதில் சொல்லியிருந்தாரு. சினிமாக்காரன், கூத்தாடி இதெல்லாம் வந்து ரிப்பீட்டட் முறை நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனா ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கறத சொன்னார்ல. சோ சேம் லைக் இப்ப இந்த கூத்தாடி அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு அவர் கொதிச்ச மாதிரி தான் இப்போ விர்ச்சுவல் வாரியர்ஸும் கொதிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் என்னதான் பிரச்சனை, என்னதான் பிரச்சனை, என்னத்துக்கு டென்ஷன் ஆகுறதுன்னு தெரியாம எல்லாத்துக்குமா டென்ஷன் ஆவீங்க அப்படின்னு. சோ இந்த பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படின்னு சொன்ன வார்த்தை அங்க குத்தம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் ஒரு ரசிகனா இருந்துதான் தொண்டனா மாறி இருக்கிறான் அப்படிங்கிற பட்சத்துல அவனுக்கு எல்லாமே பிடிக்கும். அவனுக்கு இப்படி எல்லாம் பேசினாதான் பிடிக்கும். அவன் மனசுல அப்பதான் இறங்குது, அவன் மனசுல ஒரு மாற்றம், இதெல்லாம் சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி தோணுதுன்னா இந்த மாதிரியான டிஃபரன்ஸ் அவர் கண்டிப்பா காமிச்சால் மட்டும்தான் முடியும். கரெக்டா? சோ இது மாதிரி டிஃபரன்சஸ் அண்ட் பேசுறது இன்னும் கொஞ்சம் நல்லா பேசியிருந்தா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் டோன் அப் பண்ணி பேசியிருந்தா நல்லா இருக்கும், கடை கோடி வரைக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு தூய தமிழ்ல அந்த காலத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசுற மாதிரி அப்படின்லாம் சொன்னீங்கன்னா முற்றிலும் ஃபெயிலியர் தான். என்னன்னா இப்போ திமுகவை எக்கச்சக்க மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்றாங்க, மு க ஸ்டாலின் அவர்கள் எக்கச்சக்க மீட்டிங் நடத்துறாரு. எல்லாமே எல்லாருக்குமே தெரியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல, இன்க்ளூடிங் மீ. இப்போ விஜய் அவர்கள் ஒரு இடத்துக்கு போறாரு, இந்த சனிக்கிழமை இந்த ஊரு, இந்த சனிக்கிழமை ஊருனா நான் நிறைய இடத்த ஓகே, இது இங்க போனா இவர் இங்க பேசுவாரு, இது நல்லா பேசுவாரு, இந்த பிளேசஸ்ல நல்லா ஃபேவரா இருக்கும், திமுகவை இவர் இப்படி பேசுவாரு, நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுவாரு, எடப்பாடியாரை இப்படி உள்ள வந்து குமாங்குத்து குத்துவாரு, ஊமை குத்து குத்துவாரு, இந்த மாதிரி சம்வாட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆஃப் லெவல் அப்படிங்கிறது அதிக அளவுல இருந்துச்சு. இதுதான் நான் சொல்றேன். ஏன் இதுக்கு டிஃபரன்ஸ் அப்படின்னா, இவங்க தூய தமிழ்ல அப்படின்னு பேசுறது மட்டும் இல்லாம அரசியல் ஓவரா பேசி கொல்லுவாங்க, நம்மளுக்கு பிடிக்காது அந்த அளவுக்கு பாக்குறதுக்கு. இது அப்படி கிடையாது. இது வந்து எதுமோ ஒரு மாதிரி ஜாலியா இருக்கும் பாக்குறதுக்கு. என்னன்னா ஒரு கேஷுவலான ஒரு டாக், ரொம்ப சாதாரணமா நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி, எனக்கு நல்லா புரியுற மாதிரி, உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி, ஒரு அக்கா தங்கச்சிங்க கூட ஒரு அண்ணன் தம்பியா அப்படி பேசுற மாதிரி ஒரு லாங்குவேஜஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்குள்ள நம்ம ஒரு பாண்டிங்கா பேசுற மாதிரி ஒரு லாங்குவேஜா இருக்கும் பட்சத்துல அதோட ரீச் அதிகமா இருக்குன்னு நான் நம்புறேன். நீங்க இன்னும் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.